கேள்வி ஒன்றாக இருந்தாலும் பதில் எப்படியா இருக்கும்? ஆளுக்கு ஏற்ற மாதிரி மாறுபடும். நேரில் வந்துட்டால் என்ன பண்ணிடலாம்? எல்லா கேள்வியும் கேட்டு தெளிவாக. அதுக்கு தான் சத்சங்கம். என்னுடைய நோக்கமெல்லாம் மனிதர்கள் எல்லாம் மகிழ்ச்சியாக இருக்கணும், அவ்வளோதான். என்னை பொறுத்த வரைக்கும் தவறாக இருக்கிறதுக்கான வாய்ப்பே இல்லை. நான் ஒன்றா தவறாக புரிஞ்சிக்கலாம். ஒரு விஷயம் நடக்குதுறான்னா அது என்னவா இருக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை. எனக்கு ஒன்றா தவறாக இருக்கலாம், கேட்குற உங்களுக்கு ஒன்றா தவறாக இருக்கலாம். பொது வெளியில் ஒன்று தவறுன்னு ஒன்று இல்லை. நாய் மலம் கழிக்கிறது ஒன்றும் தவறு இல்லை, நான் மெச்சிக்கிறதும் தவறு இல்லை. நான் கவனித்து நடக்கணும், கற்றுக்கணும், அவ்வளோதான் ஒன்றும் செய்ய முடியுமே தவிர வேறு ஒன்றும். இங்கே பேசுறதே எதுக்குன்னா கற்றுக்கிறதுக்கு. ஒன்று நீங்கள் இல்லை நான், ரெண்டு பேரில் யாரோ ஒருத்தர் கற்றுக்கணும். நான் நல்லா கற்றுனேன், நீ ஜாதின்னு சொன்னால் எனக்கு வேறு மாதிரி கேட்குதுன்ட்டு உனக்கு எப்படின்னா கேட்டால் யார் பிரச்சனை இல்லை? சூத்த வேட்டினேன்னு நான் சொல்லிட்டேன், இது உனக்கு புரியலன்னா நான் என்ன பண்ண முடியும்? நீ குற்ற உணர்வில் கூட ஆளாயிடலாம். அசிங்கமாக பேசுகிறேன்னு கூட எழுந்து என்ன பண்ணிடலாம்? என்னடான்னா அவர் வந்து தத்துவார்த்தமாக பேசுகிறாராம்மா. நாகர்கோயிலில் இருக்கிற பிரியாணி உளுந்தூர்பேட்டில் இருக்கிற நாய்க்கு தான் கிடைக்கும்னா அதான் தலையெழுத்துன்னா ஏன் வேலை என்னான்னு கேட்குறான் ஒரு மனுஷன். நம்ம ஒன்றும் என்ன பண்ண முடியும்? ரெண்டு வீட்டு கல்யாணத்துக்கு போன நாய்ங்களாம் இருக்குது. ஆமாம், இங்கே காலை காட்டு அங்கே கை காட்டுறதுன்ற மாதிரிலாம் ஆளுங்கிறாங்க. வித்தியாச வித்தியாச மனிதர்கள்லாங்கிறான். ஒரு குருவை சந்திச்சிட்ட பேர் கூட உணரத்தில் போய் முட்டாள் மாதிரி முட்டி போட்டு நின்னுங்கிறவனாங்கிறான். நான் பார்த்துக்கணும் தான் இருக்கிறேன். என்கிட்ட உனக்கு பதில் இல்லைன்னா நீ போனால் தப்பு இல்லை. ஆனால் உனக்கு மாடர்ன் சாமியார் வேணும், அசிங்கமாக பேசக்கூடாது, சூத்து இதெல்லாம் பேசக்கூடாதுன்னாக்கா நானே பண்ண முடியும்? அந்த நாலு சூத்தை வெட்டி போட்டுன்னே சொல்லுவாங்க. என்னத்த அது? என்ன சூத்தை வெட்டி போடுவாங்க? அந்த வேறு எடுத்து போட்டு பொழந்துட்டோன்னுவாங்க. மாப்பிள்ளை வந்தாக்கா வேறு எடுத்து போட்டு பொழந்துட்டோன்னா வேறு பொழக்க முடியும் சாதாரணமா? பணம் கிழங்குன்னு புரிஞ்சிச்சானா? மாப்பிள்ளைக்கு என்ன பண்ணுறாங்க? பணம் கிழங்கு கொடுக்குறாங்க, அது வேறு தானே. என்ன சொல்லி கொடுத்தாங்க? சூத்தை வெட்டி போனால் ஆள்வெளி கிழங்கோட பின்னாடி பக்கத்தை வெட்டி என்ன பண்ணுவாங்க? கொடுப்பாங்க. வேர்க்கடலையோட சேர்த்து சாப்பிட்டா நல்லா இருக்குன்ட்டு. இது மாதிரி பேசுறதுக்கு கிராமத்தில் பழைய வழக்கு இருக்குது, நிறைய வழக்குங்கள்லாம் இருக்குது. கேள்வி என்னடான்னா, ஒரு பிரியாணி ஒரு நாய்க்கு தான் கிடைக்கும்னு தலையெழுத்து இருக்குதுன்னு அப்படிலாம் சொல்ல முடியாது. எனக்கு தலையெழுத்து இதுன்னு யார் நிர்ணயிக்கிறது? நான் இப்படி வாழணும்னு யார் நிர்ணயம்? ஆமாண்டா, கால் மேலே கால் போடுவோண்டா, கோட்டு போடுவோண்டான்னு யார் போடணும்? வந்தது யாருக்கு? நீயாவே தலையெழுத்துன்னு வாழணும். இதெல்லாம் ஐடியாலஜி. உன்னை வந்து நீ வந்து ஜாதியில் மட்டும் நீ வாழ்க்கையில் முன்னேற மாட்ட. இதுக்கெல்லாம் காரணம் என்ன? கர்மா. ஆமாம், கர்மாவா குர்மாவா? நம்ம குர்மான்றான், அவன் கர்மான்றான்.
கர்மானா செயல். நான் என்ன செஞ்சேனோ அதான் எனக்கு கிடைக்கும், அதுக்கான பலன் தான். செயலை மாற்றினா பலன் மாறும், இவ்வளோ தானே விஷயம். செயலை மாற்றிக்கலாம், மாற்றி யோசி மாற்றி யோசி, இதான் சரியாக போயிடுது தானே. இன்னும் உன்னால் என்ன பண்ண முடியாது, நடக்க முடியாது. என்னால் தூக்க முடியாது. உன்னால் நடக்க முடியாது, என்னால் தூக்க முடியாது. இப்போ பல்லுக்கு அங்கே இருக்குது, பல்லுக்கு அங்கே இருக்குது. உன்னால் என்ன பண்ண முடியாது, நடக்க முடியாது. என்னால் தூக்க முடியாது. பல்லுக்கு இருந்துன்னு போட்டோம், பல்லுக்கு சும்மா இருக்கக்கூடாது. நீ வேதனைப்பட்டுனுக்கிற, சும்மா இருக்குது, நீ தூக்கினுக்கிற, நடக்க முடியாதுன்னா உட்காந்துரு, என்னால் தூக்க முடியாது, யார் உண்ணும்? இப்போது உனக்கு இரக்கத்தை சொல்லித்தரான், நம்மளால் நடக்க முடியுது இல்லை, நம்மளால் தூக்க முடியாதுன்னு ஏன் நீ சொல்கிற? நம்ம கர்மம் என்னதான், தூக்கி தான் ஆகணும், தூக்கு தூக்கி தான் ஆகணும்னு என்ன தலையை தூக்குதா? கிடையாது, கிடையவே கிடையாது. என்ன தான் தூக்குனாலும் தூக்க மாட்டேன் இந்த சமயத்தில். தூக்கு, எழுந்துரு எழுந்துரு, தவமாக பண்ணுற, எழுந்துரு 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 எழுந்துரு, பட ஏந்திக்கவே மாட்டேங்குது, எழுந்துரு. எவ்வளோதான் வேண்டுறது? கெஞ்சி கூத்தாடி பாட்டு பண்ணு. பூங்கதவே தாழ்த்திரவாய் பூவாய். கால் கூட ஒரு பாட்டு வந்து. நான் எனக்கும் என் நண்பருக்கும் ஒரே டிஸ்கஷன், என்னடா அந்த பாட்டு என்ன அது? பூவே இளைய பூவே வரம் தரும் வசந்தமே. இப்போ மடி மீது தூங்கும் பூவேவா, இல்லை பூ மீது தூங்கும் தேனேவா? ஒரே டிஸ்கஷன் எங்கள் ரெண்டு பேருக்கும். ரெண்டு சில பேர் இப்படி பாடுறாங்க ஏன்றார் அவரும். நான் ஒன்னே போய் போய் பார்த்துட்டேன். அந்த என்ன இது கோழி கூதா அந்த பத்தில் அந்த பிரபும் அவங்களும் அது பூ மீது தூங்கும் தேனேன்னு தான் சொல்லி வச்சுக்கிறாங்க. எனக்கு தானே பிரியாணி உனக்கு தானாக்கா உனக்கு நாய்க்கு என்ன நம்ம என்ன பண்ண முடியும்? நாய் சாப்பிட்ற பிரியாணி நான் சாப்பிட மாட்டேன்னு சொன்னது யாரு? பிரச்சனை எங்க? ஆற்றுல நாய் தண்ணி குடிச்சிட்டு இருந்தாலும் நீ குடிக்க மாட்டேன்னா யார் பிரச்சனை? டேய், ஆற்று தண்ணி நாய்க்கும் தான் சொந்தம். எந்த நாய்னா வந்து நக்கும் போது பார்த்துருக்கோம் மீன்லாம் இருக்குது நீச்சு தடிக்கும் வானான்ட்டு. இல்லை நான் வந்து ஐயர் விட்டு நாய் நான் என்ன பண்ண மாட்டேன். நாங்கள்லாம் ஆச்சாரமான குடும்பம், இதில் மீன்லாம் போயினுக்குது, நான் நக்க மாட்டேன்னா யார் பிரச்சனை? வலையை எடுத்து வீசு, மாற்றுறது மாட்டோம், எதுவும் கிடைக்கல என்ன நக்கு. என்னடா பேசி புரிய வைக்கிறது உங்களுக்கு? அப்படியே விட்டுடணுமா? என் வாழ்க்கை என் கையில், என் வாழ்க்கை வரையறுத்துறது ஒரு வரையறுத்துக்கு தான். கர்த்தா இல்லது படைப்பாளி இப்படி தான் சூரியன் உதயமாகும்னு உலகணம் பண்ணி வச்சுக்கிறான். வேற பக்கம் உதயமாகாது, அதில் எந்த மாற்று கருத்தும் எனக்கு இல்லை. ஆனால் அந்த சூரிய உதயத்தை நான் சந்தோஷமாகவும் துக்கமாகவும் பார்க்கறது என் கையில் தானே இருக்குது. மலையை பார்த்து நாய் கொல்லிக்குதுன்னா கொல்லிட்டுமே, என்ன இப்போ பிரச்சனை? அது நாய்க்கும் மலைக்குமான பிரச்சனை. எப்போனா மழை வருத்தப்படுமா இல்லை நாய் வருத்தப்படுமா?
நான் தான் என்ன பண்ணல, எவன் அவனோ பேச்சை கேட்டுட்டு நான் என்ன ஆயிட்டேன்ப்பா படாதுன்ற என்ன பிரச்சனை? போய் போய் இன்னைக்கு அடி வருவேன்னு கேட்குறேன். இப்போ தான்டா தூம முடிஞ்சது வந்துக்கிறேன், என்ன இன்னைக்கு அமாவாசைடின்றான். சரி நாளைக்கு வளர்ப்பிரியில் வானான்றான். 15 நாள் தள்ளி போட்டுட்டான். தேய்பூரில் புள்ள நின்றா நல்லா இருக்க மாட்டேன்னு கேட்குறான். நாளான தாமரை ரொம்ப நாளாக தூங்க அம்மி மிதிச்சேன் நோக்கு புரியவில்லை அந்த கவலை பட்டா என்ன தொட்டா விடுமா? பிரியாணி சாப்பிட்றதுக்கு நாய் சாப்பிட்டா உனக்கு என்ன பிரச்சனை? என்ன வந்து கேட்குற உளுந்தூர்பேட்டை நாய் சாப்பிடுதுன்னா என்ன அது அர்த்தம்? நீ எங்கெங்க நாய் சாப்பிடுதுன்னு பார்த்துட்டு வந்து என்ன கேட்டால் நானா பண்ணுறது? இல்லை, எந்த நாயினா எதனா சாப்பிட மாட்டோம். உனக்குன்னா நாகர்கோவில் உளுந்தூர்பேட்டை பிரியாணி இல்லை, நான் நாகர்கோவில் பிரியாணி என்ன பண்ணிட்டுப்பா? வேலூர் போய் ஆம்பூர் பிரியாணி சாப்பிட்டு வந்தேன்னா இப்போ ஊர் ஊருக்கு சேலம் மாறாள் பிரியாணி போட்டு வச்சுக்கிறான். சென்னையில் தான் விற்றுனுக்கிறான். ஆனால் என்ன சொல்லுங்கிறான்? திண்டுக்கல்ல போய் சென்னை பிரியாணி தேடுறேன், சென்னையில் வந்து திண்டுக்கல் பிரியாணி தேடுறேன். டைப் வித்தியாசம் வித்தியாசமாக இருக்குது. என் பொண்ணு ஒன்றுமே இல்லை, வித்தியாசமாக ஒன்றும் செஞ்சுட்டா கில்லி பிரியாணின்றான். ஆமாம், பிரியாணியில் கில்லி பிரியாணி இருக்குதாமே, தெரியாதா உங்களுக்கு யாருக்கா? ஐயோ இது ஒரு ரொம்ப போச்சு. ஆமா, நீங்கள் அந்த கேள்வி கேட்பீங்க, கில்லி பிரியாணி செய்வது எப்படி? கொஞ்சம் ஈரமாக தள் தள்ளுன்னு இருந்தால் அது பேர் என்ன? கில்லி பிரியாணி சாப்பிடலையா நீங்கள்? நிறைய பேருக்கு தெரியலையே, இதுதான் அப்டேட் ஆக மாட்டேன்றாங்க.
Available only in 5-star hotel.
Only available in 5 star hotel. இந்த மாதிரி இங்கிலீஷ் தெரிஞ்சவங்க சொன்னால் தான் நீங்கள் புரிஞ்சுப்பீங்க. நல்ல வேலை காப்பாற்றிட்டீங்க. இங்கே வந்து அங்கே ஒருத்தருமா இருக்கிறீங்க, இல்லைன்னா நான் ஏதோ புலூரை நினச்சின்னு இருப்பீங்க. அதனால தலையெழுத்து தலைவிதி, என் தலையெழுத்து நான் இப்படி தான் இருக்கணும் அப்படிலாம் ஒன்று இல்லை. யார் யாரை மாற்றிக்க முடியும்? நீ நினைச்சா எப்படி வாழலாம்? சிங்க நடை போட்டு சிகரத்தில் ஏறு அப்படின்னானே. சிகரத்தை அடைந்தால் வான உனக்கு என்ன எல்லை இருக்குது? எதுவரை போகுமோ? வாழ்ந்துட்டு போலாம், என்ன பிரச்சனைன்னு கேட்குறேன் நான். உனக்கும் எனக்கும் தான் பொருத்தம். இது எத்தனை கண்களுக்கு வருத்தம்? யார் பிரச்சனை இது? நம்ம இருவருக்கும் உள்ள நெருக்கம் இனி யாருக்கு இங்கே கிடைக்கும்? உனக்கும் எனக்கும் உனக்கும் வந்துருன்ற நான். உளுந்தூர்பேட்டை நாய் சாப்பிட்டா நமக்கு என்ன வந்துருன்ற நான். இல்லை அவங்கன்னே எல்லாத்தையும் அனுப்புனா நான் எப்படி அனுப்புறது முடியும்? எல்லாமே அப்படியே எல்லாம் விரல்லே கச்சணும்னு நினச்சா வாழ முடியும்? எவ்வளோ இருக்குது சந்தோஷமா இருக்குது விட்டு வாழ்க்கைய.
நல்லா இருங்க, சிறப்பாக இருங்க, கொண்டாட்டமாக இருங்க. உங்களை நீங்கள் மதிப்பு மிகுந்தவராக மாற்றுறது உங்கள் கையில் தான் இருக்குது. நல்லா இருங்க. நான் ஒரு வாய்ப்பு, என்னை பயன்படுத்திக்கலாம். நல்லது.